இந்த நடிகர் விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். கடந்த சில வருடங்களாகவே உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தார் என்றாலும் எப்படியும் கேப்டன் விஜயகாந்த் பழைய பன்னீர்செல்வமாக திரும்பி வருவார் என்று அவரது ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் எதிர்பார்த்தனர். ஆனால் அவர்களுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி காலை விஜயகாந்தின் மரண செய்திதான் வெளியானது. அந்த செய்தியை கேட்டு நொறுங்கி போன அவரது ரசிகர்கள் தங்கள் தலைவரின் முகத்தை கடைசியாக ஒரு முறையாவது பார்த்துவிட மாட்டோமா என சென்னையில் குவியத் தொடங்கினார்கள். ஊடகங்களிலும் கடந்த 2 நாட்களாக விஜயகாந்த் பற்றிய செய்திகள்தான். அவர் வாழும்போது கூட அவருடன் பழகியவர்களுக்கும் பயனடைந்தவர்களுக்கும் மட்டும்தான் அவரது அருமை பெருமைகள் தெரியும். ஆனால் நேற்றும் நேற்று முன்தினம் அவரது முகத்தை பார்க்க ஓடோடி வந்த மக்கள் கூட்டமும் பிரபலங்கள் அளித்த பேட்டியும் எப்படியான தான தர்ம வாழ்க்கையை கேப்டன் வாழ்ந்திருக்கிறார் என்பதை எடுத்து காட்டியது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளை விஜயகாந்தின் மரணம் உலகத்திற்கு உதாரணமாக எடுத்து காட்டிவிட்டது. கடந்த 2 நாட்களாக சமூக வலைத்தளம் பக்கத்திலும் கேப்டனின் மறைவு பற்றிய செய்திகளும் அவரை பற்றிய நெகிழ்ச்சியான தகவல்களுமே அதிகமாக பகிரப்பட்டு வந்தன. இந்நிலையில்தான் தற்போது நடிகர் விஜயகாந்தின் ஆன்மாவின் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து ஆத்ம சித்தரான லட்சுமி அம்மா தற்போது ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், விஜயகாந்த் அடிக்கடி ஒரு விஷயத்தை சொல்லுவார், கடவுளுக்கு செய்கிறதை விட மனிதர்களுக்கு செய்யுங்க, 10 ஏழைகளுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்காக அவர் கடவுளுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை, அவர் கடவுளுக்கும் செஞ்சிருக்காரு. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயிலுக்கு கிட்டத்தட்ட 2 கிலோ வரைக்கும் அவர் தங்கம் கொடுத்துருக்காரு. இது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். ஸோ இந்த மாதிரி நிறைய கோயில்களுக்கும் அவர் செஞ்சிருக்காரு. ஏழைகளுக்கு மட்டும் செய்யலை, கோயில்களுக்கும் செஞ்சிருக்காரு. ஆனால் அவர் அதை விளம்பரப்படுத்தலை, யாருக்கும் தெரியாமையும் பார்த்துக்கிட்டாரு. பல பேர் வந்து ஏழைகளுக்கு தர்மம் செய்வாங்க. ஆனால் அப்படி தர்மம் செய்வங்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாதாரண ஒரு சாப்பாடை தான் போடுவாங்க. ஆனால் விஜயகாந்த் அப்படி இல்லை. நான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் வந்து நான் மற்றவங்களுக்கும் கொடுப்பேன். நான் இன்றைக்கி பிரியாணி சாப்பிட்டா பிரியாணி கொடுப்பேன், கறிசோறு சாப்பிட்டா கறிசோறு கொடுப்பேன்னு. நான் இன்றைக்கி என்னத்தை சாப்பிட்றேனோ அதுதான் நான் கொடுக்கக்கூடிய மக்களும் சாப்பிடணும், ஏழை மக்களும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆத்மா. விஜயகாந்த் இறந்து சொர்க்கத்துக்கு தான் போயிருக்காரு. அவருடைய ஆன்மா வந்து அவருடைய வீட்டுக்கு வந்து சில விஷயங்களை வந்து சொல்ல விரும்புது. அதை நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அதனால் என்ன வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள், விஜயகாந்த் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தருடைய மறைவுக்கு பிறகு அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல காரியங்களுக்கெல்லாம் அந்த ஆன்மா கண்டிப்பாக வந்து துணை இருக்கணும். அந்த ஆன்மா வந்து துணை இல்லைன்னா அந்த வீட்டில் எந்த விதமான நல்ல காரியங்களும் நடக்காது. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கடவுள் வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே, அதுதான் இந்த ஆன்மா. அந்த பூசாரி தான் இந்த ஆன்மா. எத்தனையோ பேர் வந்து திருமணத்துக்கு வந்து திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சுருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த திருமணம் வந்து நின்று போயிருக்கும். எத்தனை பேர் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்வாங்க, ஆனால் போகிற வழியில் விபத்தில் வந்து இறந்து போயிடுவாங்க.
இல்லை அந்த திருமணம் வேறு ஏதாவது ரூபத்தில் வந்து நடக்காமல் கூட போயிருக்கலாம். இந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நம்ம செய்யணும்னு நினைக்கும் போது அது தடைப்பட்டு போகும். நம்மளும் நம்ம நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்மா தான். அந்த ஆன்மாக்களுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. அது நினச்சா நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும், நம்மளை தரமட்டத்துக்கும் கொண்டு போகும். ஆன்மாக்களுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. அதனால தான் இவருடைய ஆன்மா வந்து என்னென்னலாம் செய்ய போகுது அப்படிங்கிறத அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.